அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியிலே தரம் மூன்று நான்கு ஐந்து மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளோடு தொடர்புடைய வினாக்களையும் விடைகளையும் பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே நான்கு தொகுப்புகளாக பார்த்திருக்கின்றோம். இது ஐந்தாவது தொகுப்பு வினாக்களாகும். முதலாவது வினா, நாம் தினமும் போதியளவு நீர் அருந்தாவிட்டால் ஏற்படும் பாதிப்புகள் எவை? நாம் அன்றாடம் நிச்சயமாக போதியளவு நீரை அருந்த வேண்டும், எங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு. அவ்வாறு நாங்கள் போதியளவு நீர் அருந்துவதை தவிர்த்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இங்கே வழங்கியிருக்கின்றேன். இவை ஆசிரியர் வழிகாட்டியிலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள். முதலாவதாக, உதடுகள் உலரும், சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் ஏற்படும், சிறுநீர் கடும் நிறமாகும், சிறுநீரகங்கள் பாதிப்படையும். இவை இங்கே இருக்கக்கூடிய இந்த பாதிப்புகள் ஆசிரியர் வழிகாட்டியிலும் வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே நிச்சயமாக எங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்துபவர்களாக இருந்தால் போதிய அளவு நீர் தினமும் அருந்த வேண்டும். அடுத்த வினா, பனிக்கட்டியை உருகாது நீண்ட காலம் பேணக்கூடிய முறைகள். இவ்வாறான முறைகள் இரண்டு ஆசிரியர் வழிகாட்டிலே வழங்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று, பனிக்கட்டியின் மேலே மரத்தூளை பரவி மூடுதல். இரண்டாவது, ரெஜிபோம் பெட்டியில் இட்டு மூடுதல். பனிக்கட்டியை நீண்ட காலம் உருகாமல் பேணக்கூடிய இரண்டு வழிமுறைகளை இங்கே வழங்கியிருக்கின்றார்கள் ஆசிரியர் வழிகாட்டியிலே. அடுத்த வினா, விரைவாக முளைக்கக்கூடிய வித்துக்கள். வித்துக்களிலே வித்துக்களிலே விரைவாக முளைக்கக்கூடிய வித்துக்கள், கூடுதலான காலம் எடுத்து முளைக்கக்கூடிய வித்துக்கள் என்ற வகையிலே காணப்படுகின்றன. அதிலே இங்கே கேட்கப்பட்ட விடயம் விரைவாக முளைக்கக்கூடிய வித்துக்கள். ஒன்று பயறு, கடுகு, கவுப்பி, மிளகாய், செவ்வந்தி, இவ்வாறாக அதிகளவான வித்துக்கள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு இங்கே நான் ஐந்து வித்துக்களை தந்திருக்கின்றேன். அதிலே மிக முக்கியமாக மிக விரைவாக முளைக்கக்கூடியதிலே கடுகு, பயறு, கவுப்பி இவை கூடுதலான தாக்கம் செலுத்துகின்றன. நாற்று மேடை அமைத்து புதிய கன்றுகள் பெறப்படும் பயிர்கள். இந்த விடயத்திலே ரெண்டு வினாக்களையும் கவனித்துக் கொள்ளுங்கள். ஐந்தாவது வினா, நேரடியாக குழிகளில் நடப்படும் பயிர் வகைகள். இந்த இரண்டு வினாக்களையும் ஒன்றாக தெளிவுபடுத்துகின்றேன், அவதானித்துக் கொள்ளுங்கள். இவை வீட்டுத் தோட்டம் என்கின்ற கருப்பலோடு தொடர்புடைய வினாக்களாக இருக்கின்றன. பயிர்களை நாங்கள் நாட்டுகின்ற போது இரண்டு வழிமுறைகளை பயன்படுத்தி பயிர்களை நாட்டுவோம். சில பயிர்கள் வீடுகளிலே நாற்று மேடை அமைத்து நாற்று மேடை அமைத்து வித்துக்கள் அங்கே போடப்பட்டு சிறிய கன்றுகளாக அவை வளர்ந்த பிற்பாடு மீண்டும் அங்கிருந்து எடுத்து மீண்டும் நாங்கள் தோட்டத்திலே அல்லது வீட்டு தோட்டமோ அல்லது பயிர்களை நட்டுக்கொள்வோம். ஆனால் நேரடியாக குழிகளில் நடப்படும் பயிர் வகைகள் என்கின்ற போது அவை நாட்டப்படுகின்ற இடத்திலேயே வளர்ந்து எங்களுக்கு பயன் தரக்கூடிய பயிர்களாக இருக்கும். இந்த ரெண்டுக்குமான இந்த வேறுபாடை விளங்கிக் கொள்ளுங்கள்.
எனவே நாற்று மேடை அமைத்து புதிய கன்றுகள் புறப்படும் பயிர் வகைகளை பார்க்கின்ற போது மிளகாய், கத்தரி, தக்காளி, கறிமிளகாய், பீட்ரூட், கோவா இவ்வாறான பயிர்கள் அங்கே அவற்றுக்கு பொருத்தமாக இருக்கும். நாற்று மேடை அமைத்து புதிய கன்றுகள் பெறக்கூடிய பயிர்களாக இருக்கின்றன. நேரடியாக குழிகளில் நடப்படும் பயிர் வகைகள் பாகல், புடோல், போஞ்சி, பீர்க்கு, வெண்டி, பூசணி, பயட்டை. பாகல், புடோல், போஞ்சி, பீர்க்கு, வெண்டி, பூசணி, பயட்டை இவ்வாறான பயிர் வகைகள் நேரடியாக குழிகளிலே நடக்கூடியதாக இருக்கின்றன. இவை மாத்திரமல்ல, இவற்றுக்கு மேலதிகமாக இருக்கின்றன. உங்களுக்கு உதாரணத்துக்கு கூடுதலாக சூழலிலே அல்லது வீட்டு தோட்ட தோட்டங்களிலே பயிரிடக்கூடிய பயிர் வகைகளை நான் இங்கே வழங்கியிருக்கின்றேன். அடுத்ததாக வீட்டு தோட்டத்தில் பிராணிகள் வருவதை கட்டுப்படுத்த விவசாயிகள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள். வீட்டு தோட்டம் சார்ந்து பிராணிகள் வருவது, அதாவது பயிர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற பிராணிகளுடைய வருகையை கட்டுப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் இங்கே வழங்கியிருக்கின்றேன். ஒரு நீர்ப்பிசாசு அமைத்தல், காற்று கிலுக்கி அமைத்தல், வெருளி அமைத்தல். இவை பிராணிகள், அதாவது வெளியிலிருந்து வரக்கூடிய பிராணிகளை கட்டுப்படுத்துவதற்கு, பிராணிகள் வருவதை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளாக இவை காணப்படுகின்றன. அடுத்த வினாவை கவனித்துக் கொள்ளுங்கள். இயற்கை அனர்த்தங்கள் எவை? சுனாமி, சூறாவளி, வறட்சி, நிலநடுக்கம், காட்டுத்தீ, எரிமலை வெடிப்பு, மண் சரிவு, இடிமின்னல், வெள்ளப்பெருக்கு. உதாரணத்துக்கு இங்கே வழங்கியிருக்கின்றேன். இயற்கை அனர்த்தங்கள் மனிதனுடைய எந்த ஒரு தாக்கங்கள், மனிதனுடைய செயற்பாடுகள் அவை இயற்கை அனர்த்தங்களிலே தாக்கங்களை ஏற்படுத்துவதில்லை. இயற்கையாகவே இயற்கையாகவே தோற்றம் வருகின்ற அனர்த்தங்களாக இருக்கும். அடுத்த வினா, பனிக்கட்டி ஒன்றை நீருள்ள பாத்திரம் ஒன்றில் இடும்போது நிகழும் செயற்பாடுகள். இது நீர் தொடர்பான கருப்பொருளிலே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமானதொரு விடயமாக இருக்கின்றது. இவை செயற்பாடுகள், இந்த இவை சார்ந்த செயற்பாடுகள் வகுப்பறையிலே செய்து பார்த்திருப்பீர்கள். அவற்றினுடைய அந்த செயற்பாட்டுக்கு பின்னரான அல்லது செயற்பாட்டின் போது நீங்கள் அவதானிக்கக்கூடிய விடயங்களாக இவை இருக்கின்றன. ஒரு பனிக்கட்டியை நாங்கள் நீருள்ள பாத்திரம் ஒன்றிலே இடுகின்ற போது பனிக்கட்டி முதலிலே தாழும், முதலிலே தாழும், அதாவது அமிழ்ந்து மிதக்கும். முதலிலே தாழும், பின்னர் மிதக்கும். நேரடியாக ஒரு ரெஜிபோமை நாங்கள் ஒரு நீருள்ள பாத்திரத்துக்குள் போடுகின்ற போது அது அமிழ்வதற்கு சாத்தியம் இல்லை. ஆனால் ஒரு பனிக்கட்டியை நாங்கள் நீருக்குள் போடுகின்ற போது அது தாழும், தாழ்ந்துதான் மிதக்கும். அதனை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், அமிழ்ந்து மிதக்கும். எனவே முதலாவதாக உடனடியாக அவை அங்கே நிகழ்கின்ற செயற்பாடு தாழும், பனிக்கட்டி தாழும், பின்னர் பனிக்கட்டி மிதக்கும், அதன் பின்னர் பனிக்கட்டியினுடைய அளவு சிறிதாகும், சிறியதாகிக் கொண்டிருக்கும், உருகிக் கொள்ளும். பனிக்கட்டி உருகும், நீர் குளிர்ச்சி அடையும், பாத்திரத்தின் வெளியே நீர்த்துளிகள் தோன்றும். இத்தனை அவதானங்களையும் இந்த செயற்பாட்டினை மேற்கொள்கின்ற போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பனிக்கட்டியினை நாங்கள் நீருள்ள பாத்திரம் ஒன்றிலே இடுகின்ற போது பனிக்கட்டியானது முதலிலே தாழும், பின்னர் மிதக்கும், பனிக்கட்டியினுடைய அளவு சிறிதாகிக் கொண்டிருக்கும், பனிக்கட்டி உருகி உருகிக் கொள்ளும், நீர் குளிர்ச்சி அடையும், பாத்திரத்தின் வெளியே நீர்த்துளிகள் தோன்றும். மிக முக்கியமான விடயம், பாத்திரத்தின் வெளியே நீர்த்துளிகள் தோன்றும். அதே நேரம் பாத்திரத்துக்குள் உள்ள நீருடைய அளவும் சிறிதாக சிறிய அளவிலே அதிகரித்துக் கொள்ளும். அதற்கான காரணம், பனிக்கட்டியானது நீரினுடைய ஒரு திண்ம வடிவம். அது உருகின்ற போது அது திரவ நிலைக்கு மாற்றமடையும். எனவே பாத்திரத்திலே இருக்கக்கூடிய அந்த நீரினுடைய அளவு அதிகரித்து கொண்டு இருக்கும். இதனை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த வினா, சர்வதேச சூழல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? சர்வதேச சூழல் தினம் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதிலே உங்களுக்கு பாடங்கள் சார்ந்த சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளோடு தொடர்புடைய சில தினங்கள் அவற்றுக்கான திகதிகளும் இருக்கின்றன. அவற்றை சரியாக ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அவை சார்ந்த பதிவுகள் ஏற்கனவே நான் பதிவேற்றி இருக்கின்றேன். அடுத்த வினா, ஆரம்ப காலத்தில் மக்கள் நீரை குளிர்மையாக வைத்திருக்கவும் சுத்திகரிக்கவும் பயன்படுத்திய வித்து எது? ஆரம்ப காலத்து மக்கள் நீரை குளிர்மையாக வைத்திருக்கவும் சுத்திகரிக்கவும் பயன்படுத்திய வித்து தேற்றாங்கொட்டை வித்து. இதனை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மலைநாட்டு பிரதேசங்களில் உள்ள மரங்களை வெட்டுவதாலும் மண்ணை அகழ்வதாலும் ஏற்படக்கூடிய அனர்த்தம். இது மிக முக்கியமான விடயம். இந்த அனர்த்தங்கள் சார்ந்த விடயம் தொடர்பான மிக முக்கியமான பதிவு. மலைநாட்டு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த மரங்களை வெட்டுவதாலும் மண்ணை அகழ்வதாலும் ஏற்படக்கூடிய ஒரு பாரிய அனர்த்தமாக இந்த மண் சரிவு அமைகின்றது. மிக பிரதானமான ஒரு விடயம். இந்த மண் சரிவினை ஏற்படுத்துவதிலே இந்த செயற்பாடுகள், மரங்களை வெட்டுதல், மலை பிரதேசத்திலே காணக்கூடிய மரங்களை வெட்டுதல், மண்ணை அகழ்வுதல் போன்ற செயற்பாடுகள் தாக்கம் செலுத்துகின்றன. உமது பிரதேசத்தில் தொற்று நோய் பரவுவது தொடர்பாக முதலில் யாருக்கு அறிவிக்க வேண்டும்? பொது சுகாதார பரிசோதகர், பி எச் ஏ என்று சொல்வார்கள், பொது சுகாதார பரிசோதகர். அடுத்த வினாவை கவனியுங்கள். அசுத்தமான நீரில் முட்டையிடும் நுளம்புகள் இரண்டு இங்கே தந்திருக்கின்றேன். ஒன்று கியூலெக்ஸ், மற்றது அனோபிளஸ். அதே நேரம் அடைப்புக்குள் அவை பரப்புகின்ற நோயினையும் இங்கே வழங்கியிருக்கின்றேன். கியூலெக்ஸினாலே யானைக்கால் நோய் பரப்பப்படுகின்றது, அனோபிளஸினால் மலேரியா பரப்பப்படுகின்றது. ஆகவே இரண்டினையும் சரியாக கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த விடயம், நடுகைக்கு உகந்த நல்ல வித்தொன்றின் இயல்புகள் எவை? இது மிக முக்கியமான ஒரு வினா. கூடுதலாக இறுதி பரீட்சையிலே அடிக்கடி வந்திருக்கக்கூடிய ஒரு வினாவாக இருக்கின்றது. நீங்கள் கடந்த கால வினாபத்திரங்களை பார்த்தால் தெரியும், இந்த நல்ல வித்தினுடைய இயல்புகள் சார்ந்த வினாக்கள் அடிக்கடி இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இந்த விடயத்தை சரியாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒன்று, நன்றாக முதிர்ச்சி அடைந்திருக்க வேண்டும், மேற்றோல் பளபளப்பாக இருக்க வேண்டும், உள்ளீடு நிரம்பி இருத்தல் வேண்டும், பூச்சிகளின் தாக்கத்திற்கு உட்படாமல் இருக்க வேண்டும். மிக முக்கியமான இயல்புகள் இந்த நான்கும். நல்ல ஒரு வித்து எவ்வாறு காணப்பட வேண்டும் என்பதற்கான இயல்புகளாக இருக்கும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றாக முதிர்ச்சி அடைந்திருக்க வேண்டும், நன்றாக நன்றாக முற்றி இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். முதிர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். மேற்றோல் பளபளப்பாக இருக்க வேண்டும். சில வித்துக்கள் உடைந்து காணப்படும் அல்லது பாதிப்புக்குள்ளாகி இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடாது. நன்றாக பளபளப்பாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த வித்தினுடைய தரம் நன்றாக இருக்கும். உள்ளீடு நிரம்பி இருத்தல் வேண்டும். வித்தினுடைய உள்ளீடானது நிரம்பி இருக்க வேண்டும். சில வித்துக்கள் பூச்சிகளின் தாக்கத்துக்கு உட்பட்டு உள்ளீடுகள் எதுவுமே இருக்காது. அவ்வாறான வித்துக்கள் முளைக்காது, அதாவது நல்ல வித்துக்களாக இருக்க மாட்டாது. ஆகவே உள்ளீடுகள் நிரம்பி இருத்தல் வேண்டும். பூச்சிகளுடைய தாக்கத்திற்கு உட்படாமல் இருக்க வேண்டும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு வித்துக்களாக இருக்க வேண்டும். அவ்வாறான இங்கே தரப்பிருக்கக்கூடிய இவ்வாறான இயல்புகளை கொண்ட வித்து நல்ல வித்துக்களாக காணப்படும். அடுத்த வினா, சர்வதேச குடிநீர் தினம் எப்போது கொண்டாடப்படுகின்றது? மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி சர்வதேச குடிநீர் தினம் கொண்டாடப்படுகின்றது. அடுத்த வினா, நுளம்பால் பரவும் நோய்கள் எவை? இங்கே நான்கு நோய்கள் இங்கே தந்திருக்கின்றேன். மலேரியா, டெங்கு, சிக்கன்குனியா, ஆனைக்கால் நோய். இந்த நான்கு நோய்கள் நுளம்பாலே பரப்பப்படுகின்றது. இவற்றை நாங்கள் கொள்ளை நோய்கள் என்றும் கூறுவார்கள். கொள்ளை நோய்கள் என்பது வந்து எங்களுக்கு உயிராபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அமைய அமையக்கூடிய நோய்களாக இருக்கும். கூடுதலாக சூழலிலே நாங்கள் பார்க்கக்கூடிய பிராணிகளிலே அதிகளவில் மனிதனுக்கு கொள்ளை நோய்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிராணியாக நுளம்பு காணப்படுகின்றது. அதிகளவில் மனிதனுக்கு கொள்ளை நோய்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிராணியாக நுளம்பு இருக்கின்றது. இங்கே நான்கு கொள்ளை நோய்கள் இங்கே தந்திருக்கின்றன. மலேரியா, டெங்கு, சிக்கன்குனியா, ஆனைக்கால் நோய். அடுத்த விடயம், மாற்றுமுறை பயிர்ச்செய்கையின் நன்மைகள் எவை? இந்த வினாவை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மாற்றுமுறை பயிர்ச்செய்கை. மாற்றுமுறை பயிர்ச்செய்கை என்பது பெரும்பாலும் இடவசதி இல்லாதோர் தான் கூடுதலாக இந்த மாற்றுமுறை பயிர்ச்செய்கையினை கையாளுவார்கள். எவ்வாறுன்னு சொன்னால், கூடுதலாக நகரப்புறங்களிலே வீடுகள் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் ஒரு வீட்டுத் தோட்டத்தினை அமைக்க வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கு நிலம் போதாமல் இருக்கின்ற போது மாற்றுமுறை பயிர்ச்செய்கையினை அங்கே அவர்கள் மேற்கொள்வார்கள். எவ்வாறுன்னு சொன்னால், நீங்கள் அவதானித்திருப்பீர்கள், கூடுதலாக இந்த சிறிய சிறிய சாடிகளிலே தாவரங்களை நாட்டியிருப்பார்கள், பயிர்களை வைத்திருப்பார்கள். சிறிய தென்னம்பொச்சு சாடிகளாக இருக்கலாம், டயர் சாடிகளாக இருக்கலாம், வலை சாடிகளாக இருக்கலாம், மூங்கில் கொட்டு சாடிகளாக இருக்கலாம், தயிர் சட்டி சாடிகளாக இருக்கலாம். இவ்வாறாக சூழலிலே சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணத்திலே குறித்த பொருட்களை எடுத்து அவற்றுக்குள் பயிர்களை இட்டு வீட்டிலே வளர்த்துக் கொள்வார்கள். அதான் அந்த மாற்று முறை பயிர்ச்செய்கை. கூடுதலாக இடவசதி இல்லாதோர் தான் கூடுதலாக இந்த பயிர்ச்செய்கையினை மேற்கொள்வார்கள்.
அந்த பயிர்ச்செய்கையினுடைய நன்மைகள் தான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது, பராமரிப்பது இலகுவானது. ஏனெனில் அது நிலத்தோடு இருப்ப இருக்கப் போவதில்லை. எனவே எங்களுக்கு தேவையான நேரத்திலே அவற்றை தேவையான இடங்களுக்கு மாற்றி செல்லலாம். பாதி அதாவது அவற்றை பாது பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். எனவே பராமரிப்பது இலகுவானது. குறைவான இடம் போதுமானதாக இருக்கும். குறைவான இடம் எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஏனெனில் சிறிய சிறிய சாடிகளாகத்தான் அவை இருக்கப் போகின்றன. தேவைக்கேற்ப இடம் மாற்றலாம். இதுதான் நான் ஏற்கனவே கூறியது போல தேவைக்கு ஏற்ப இடம் மாற்றக்கூடியதாக இருக்கும் சிறிய சாடிகள். எனவே எங்களுக்கு தேவையான இடங்களுக்கு அவற்றை மாற்றிக்கொள்ளலாம். சூழலுக்கு அழகை தருபவையாக இருக்கும். மிக முக்கியமான விடயம். இந்த விடயத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக சீனி உப்பு என்பன விரைவாக கரையக்கூடிய நீர். சீனி உப்பு என்பன வெந்நீரிலே விரைவாக கரைந்து கொள்ளும். கொண்டிஸ் தூளை நீரில் கரைக்கும் போது தோன்றும் நிறம் யாது? ஊதா நிறம். கொண்டிஸ் தூளை நீரிலே கரைக்கின்ற போது ஊதா நிறத்தினை பெற்றுக்கொள்ளும். அடுத்த வினாக்களை கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த வினாக்கள் அனைத்துமே இலங்கைக்கு உரித்தான பறவைகள், முலையூட்டிகள், மீன்கள், நகருயிர்கள், வண்ணத்து பூச்சிகள் போன்றவற்றோடு தொடர்புடைய விடயங்களாக இருக்கின்றன. இவை சார்ந்து இவை தவிர்ந்த பல பிராணிகள் காணப்படுகின்ற போதிலும் இங்கே நான் வழங்கியிருக்கக்கூடிய இந்த பிராணிகள் உங்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டியிலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள். அவை சார்ந்து நேரடியாக இங்கே நான் வழங்கியிருக்கின்றேன். எனவே இருபதாவது வினாவை பார்ப்போம். இலங்கைக்கு உரித்தான பறவைகள். இலங்கை குறித்தான பறவைகள் காட்டுக்கோழி, சபன்கோழி, காட்டுச் செண்பகம், இலங்கை நாகனவாய், நரைப்புழுனி, செம்முக பூங்கியில், நெருப்புக்கோழி, நீலப்புல். இதிலே காட்டுக்கோழி, சபன்கோழி இந்த இரண்டு பறவைகளும் ஆசிரியர் வழிகாட்டியிலே வழங்கப்பட்டிருக்கின்றன. அடுத்த வினா, இலங்கைக்கு உரித்தான முலையூட்டிகள். இலங்கை குறித்தான முலையூட்டிகள். முலையூட்டிகள் என்பது குட்டியின்று பால் கொடுக்கக்கூடிய பிராணிகளை நாங்கள் முலையூட்டிகள் என்று சொல்வோம். எனவே அவ்வாறு இருக்கின்ற போதுதான் வௌவாலை நாங்கள் முலையூட்டி என்று சொல்கின்றோம். ஏனெனில் பறவையிலே குட்டியின்று பால் கொடுக்கக்கூடிய பறவையாக வௌவால் காணப்படுகின்றது. எனவேதான் வௌவால் பறக்கும் முலையூட்டி என்று கூறுகின்றோம். தற்போது இந்த வினாவை பார்ப்போம். இலங்கைக்கு உரித்தான முலையூட்டிகள். இலங்கைக்கு உரித்தான முலையூட்டிகள் மரநாய், இதனை கலவத்தன் என்றும் அழைப்பர், கருங்குரங்கு, சருகுமான், சுண்டலி. இந்த நான்கு முலையூட்டிகளையும் பார்த்துக் கொள்ளுங்கள். மரநாய், கருங்குரங்கு, சருகுமான், சுண்டலி. இதிலே மிக முக்கியமான விடயம், மரநாய்க்கு கலவத்தன் என்றும் ஒரு பெயர் இருக்கின்றது. இவை கூட சில நேரம் தனித்து வினாக்களாக வருவதுண்டு. நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சி வினாத்தாள்களிலே பார்த்திருப்பீர்கள். கலவத்தன் என்று அழைக்கப்படுகின்ற பிராணி எது என்று கேட்டால் மரநாய் என்று நீங்கள் விடையை தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். எனவே ஒரு பிராணிக்கு இருக்கக்கூடிய வேற்று பெயர்கள் வேற்று பெயர்கள் தரப்பட்டிருந்தாலும் அவற்றையும் சரியாக கற்றுக்கொள்ளுங்கள்.
அடுத்த வினா, இலங்கைக்கு உரித்தான மீன்கள். இலங்கைக்கு உரித்தான மீன்கள் அழகிய சொர்க்கம், புள்ளிக்கோட்டி, மல்புலுட்டா, புலத்கையா, சேல்கொண்டை, கோழிக்கொண்டை. நன்றாக இவற்றை அவதானித்துக் கொள்ளுங்கள். இலங்கை குறித்தான நகருயிர்கள். நகருயிர்கள் என்பது ஊர்வன. ஊர்வன தான் நாங்கள் நகருயிர்கள் என்று சொல்வோம். கொம்பு ஓணான், பச்சை பாம்பு, நீர்ப்பாம்பு. கொம்பு ஓணான், பச்சை பாம்பு, நீர்ப்பாம்பு. அடுத்த வினா, இலங்கைக்கு உரித்தான வண்ணத்து பூச்சிகள். ஸ்ரீலங்கா பட்விங் ஸ்ரீனம். ஸ்ரீலங்கா பட்விங் ஸ்ரீனம். இந்த இரண்டு வண்ணத்து பூச்சிகள் இங்கே தந்திருக்கின்றேன். எனவே இந்த இந்த விடயத்திலே இலங்கை சார்ந்து இலங்கை குறித்தானதாக காணப்படக்கூடிய பிராணிகளாக இருக்கலாம், அல்லது அவை அவற்றோடு தொடர்புடைய விடயங்கள், தனித்துவமான தனித்து விடயங்கள், பறவைகளாக இருக்கலாம், முளையூட்டிகளாக இருக்கலாம், மீன்களாக இருக்கலாம், நகருயிர்களாக இருக்கலாம், வண்ணத்து பூச்சிகளாக இருக்கலாம். இவற்றை சரியான முறையிலே கற்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களை, இந்த காணொலியிலே நான் வழங்கியிருக்கக்கூடிய இருபத்தி நான்கு வினாக்களும் மிகவும் பயனுள்ள வினாக்களாக இருக்கும். இவற்றை நீங்கள் சரியான முறையிலே படித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பரீட்சையிலே இவை சார்ந்த வினாக்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவற்றுக்கு சரியாக விடையளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி.